hotel style கெட்டி சால்னா ரொம்ப ஈஸியான ரெசிபி. 10 நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடும். அவ்வளோ டேஸ்டா இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை கூடலாம் வேற லெவலா இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Todays Samayal.
சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு 100% இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
இது செய்யறதுக்கு ஒரு பவுல்ல 10 முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் கசகசா, அது முழுகிற அளவுக்கு மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். அடுத்ததான் ஒரு குக்கர்ல 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலா இருந்தாதான் நல்லா இருக்கும். ஒரு கற்பாசி, பாதி நட்சத்திரப்பூ, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 பிரிஞ்சி இலை, 3 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடிசா கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அப்படி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரும்பொழுது 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சால்னாவுக்குலாம் இஞ்சி பூண்டு எப்பவுமே சம அளவுகளில் அரைச்சிக்கோங்க, சரியா இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்ல வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, இது வீட்டிலே அரைச்ச பொடி. கடமிளகாய் பொடினா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப காரமாயிடும். சேர்த்துட்டு கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மிளகாய் பொடி அந்த எண்ணெயில கலக்கும் பொழுது உங்களுக்கு அந்த சால்னாவுடைய நிறம் வந்து ரொம்ப அருமையா கிடைக்கும். 2 மீடியம் சைஸ் பொடிசா கட் பண்ண தக்காளி பழம், 10 புதினா இலைகள், கொஞ்சமா கொத்தமல்லி இலைகள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி எல்லாத்தையும் சேர்த்த பிறகு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ள ஒரு மிக்சி ஜார்ல 6 சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் தாராளமா பயன்படுத்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னா சுவை கொஞ்சம் கூடுதலா இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்க்குறீங்கன்னா ஒரு பாதி போல சேர்த்துக்கோங்க. அரை கப் பொடிசா கட் பண்ண தேங்காய், ஒரு சின்ன பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அடுத்ததை ஊற வச்சோம்ல அந்த முந்திரி பருப்பு கசகசா, அதையும் இப்போ இது கூட சேர்த்துட்டு நல்லா நைஸா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்குள்ள இங்க வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இந்த எண்ணெய் வந்து இப்படி பிரிஞ்சு வரும். இப்போ இதுல நம்ம அரைச்ச விழுதை வந்து சேர்த்துட்டு கூடவே அந்த மிக்சிலையும் ஃபுல்லா தண்ணி சேர்த்து கலந்துட்டு அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப நிறைய தண்ணி சேர்க்காதீங்க, இது வந்து கட்டி சால்னான்றதுனால கொஞ்சம் திக்கா தான் இருக்கணும். இப்ப தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப இதை மூடி வச்சிடலாம். ஜஸ்ட் ஒரு 3 விசில், 2 இல்லைன்னா 3 விசிலே போதுமானதா இருக்கும். இப்போ விசில் வந்துருச்சு, ப்ரெஷர் நல்லா இறங்கிருக்கு. திறந்து பார்க்கலாம். அவ்வளோதான், கட்டி சால்னா மணக்க மணக்க சுவையா ரெடி ஆயிடுச்சு. கடைசியா பொடிசா கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவி பரிமாறினீங்கன்னா சப்பாத்தி, இட்லி, தோசையோடலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். பரோட்டா நானோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையா இருக்கும். கண்டிப்பா இந்த ரெசிபியை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. 10 நிமிஷத்துல வேலை முடிஞ்சிடும். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பலையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Thank you.